நான் Karthika, international kabaddi player, third Asian Youth Games gold medalist, Indian team vice captain. இன்னைக்கு தமிழ்நாடு காங்கிரஸ் மிஸ்டர் செல்வ பெருந்தகை சாரை மீட் பண்ண வந்தோம். சார் வந்து எங்கள் டீமுக்கு 1 லேக் கொடுத்துருந்தாரு. அது ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருந்தது. ரொம்ப thanks sir. Coming September senior Asian Games வருது, அதில் பார்ட்டிசிபேட் பண்ணோம். அதான் என்னோட நெக்ஸ்ட்டு.
சார், இப்போது ஸ்போர்ட்ஸ் மூலயமா பிளேயர்ஸ் நிறைய பேர் சாதிக்கிறாங்க அப்படின்றது தெரிஞ்சிருச்சு கண்ணகி நகர்லேருந்து. அதே போல் எஜுகேஷன் சைட்லேயும் நிறைய பேர் சாதிச்சிருக்காங்க. இந்த வருஷம் கூட கவர்மெண்ட் எக்ஸாம்லேருந்து 5 பேர் பாஸ் ஆகியிருந்தாங்க. இப்போது நம்ம கண்ணகி நகர் கவர்மெண்ட் ஸ்கூலில் வந்து தமிழ்நாடு கவர்மெண்ட் வந்து ஒரு முன்மாதிரியான ஸ்கூல் தமிழ்நாடுக்கே அப்படின்ற மாதிரி ஒரு மாடர்ன் ஸ்கூலாக எடுத்துன்னு ரெடி பண்ணணுன்றது என்னோடய ஒரு கோரிக்கையாக இருக்குது. ஏன்னா நிறைய வசதிகள் இல்லை, கிரவுண்ட் இல்லை, டீச்சர்ஸ் கொஞ்சம் பற்றாக்குறைகள் இருக்குது, இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் இருக்குது. அதெல்லாம் கொஞ்சம் ரெக்டிஃபை பண்ணி அந்த ஸ்கூலுக்கு என்னென்ன தேவையோ அது எல்லாமே செஞ்சு கொடுத்து அந்த இடத்துல கொஞ்சம் கான்சன்ட்ரேட் பண்ணாங்கன்னா இன்னும் நிறைய நல்ல விஷயங்கள் நடக்கும் கண்ணகி நகரில். அது எங்களோட கோரிக்கையாக இருக்குது சார்.